அரங்கம் முழுக்க தெறிக்க தெறிக்க தொடங்குது ஓங்கார கூத்து.
திருக்கரம் ஒரு வழி தடம் அது வலி பொறுத்திட விழித்திடும் இனி உனக்கெழுதின சரித்திரம் அடி அதிர அதிர எதிரி சதர பொறி பறக்கிற போர்க்களம் இதில் அறத்தினை உரமாக்கணும். ஒரு புது யுகம் ஒரு புது யுகம் ஒரு புது யுகம் உனதாக்கணும். இனி எவன் தடுப்பது உன்னை பகைப்பது.
அண்ணாத்த அண்ணாத்த வர்ற அதிரடி சரவெடி தெருவெங்கும் வீசு. அண்ணாத்த அண்ணாத்த வர்ற நடையில்ல உடையில்ல கொல்ல கொல்ல மாசு. கூண்டுல புயலுக்கு வேலை இல்ல, தாண்டி வா கடமைகள் காத்திருக்கு. தூண்டில திமிங்கலம் மதிப்பதில்ல, துணிஞ்சி வா கடவுளே துணை நமக்கு. உறுதியுடன் மோது மோது உலகைய ஜெயிக்கலாம். உனக்கு இணை ஏது ஏது வானையும் வளைக்கலாம்.
நான் யார் தெரியுமா யார் தெரியுமான்னு கேட்டேன்ல, நீ யாருங்கிறது நீ சேர்த்து வைக்கிற சொத்துலயோ சுத்தி இருக்கிறவங்க உன் மேல வச்சிருக்க பயத்திலேயோ இல்ல, நீ செய்யற செயலையோ நீ பேசுற பேச்சிலையோ இருக்கு. இது வேத வாக்கு.
அண்ணாத்த பேசுனா அண்ணாத்த பாடுனா அண்ணாத்த ஆடுனா கொண்டாட்டம் கொண்டாட்டம் தான். அண்ணாத்த பேசுனா அண்ணாத்த பாடுனா அண்ணாத்த ஆடுனா கொண்டாட்டம் கொண்டாட்டம் தான்.
வாழ்க்கைங்கிறது இப்பதான் பிறந்த குழந்தை மாதிரி. அது எப்போ அழும், எப்போ சிரிக்கும், எப்போ தூங்கும், எப்போ எந்திருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது.
காலம் வாழ்வில் பொன்னானது, அதை கவனம் வைத்து முன்னேறிடு. ஆசை மிகவும் பொல்லாதது, அதன் காதை திருகி கரை சேர்ந்திடு. உலகினில் அழகு எது சொல்லவா, எதிரிக்கும் இறங்கும் குணம் அல்லவா? உயர்தர வீரம் எது சொல்லவா, சுய தவறுணரும் செயல் அல்லவா? நெற்றியில வேர்வை வேணும், நெஞ்சில் நேர்ம வேணும், மத்ததெல்லாம் எண்ணம் போல தானா வந்து சேரும். விரல் பத்து இருக்குது விடியலை எழுப்பிடு, எதற்கும் நீ அஞ்ச கூடாது. கனவுகள் நடந்திடும் அதுவரை வாழ்க்கையில் நொடியும் நீ துஞ்ச கூடாது.
உண்மையோட வசந்தது நியாயம். நியாயம்தான் உலகத்துல ரொம்ப வசந்தது. நியாயமும் தைரியமும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா அந்த சாமி இறங்கி வந்து அவளுக்கு துணையா நிற்கும். தங்கம், துணிஞ்சிரு. துணிஞ்சவங்களுக்கு தோல்வியே கிடையாது.
அக்கறை அக்கறையா இருப்பாண்டி, சக்கரை சக்கரையா இனிப்பாண்டி.
மருதாணி செவப்பு செவப்பு, மகராணி சிரிப்பு சிரிப்பு, மருதாணி செவப்பு செவப்பு, மணமேட நனப்பு நனப்பு.
ஆயிரம் ஏக்கர் நிலம் உன்கிட்ட இருந்தாலும் போகும்போது ஒரு பிடி மண்ணு கூட உன்னால எடுத்துட்டு போக முடியாது. தட்டி உதறி தண்ணி ஊத்தி இடுப்புல இருக்கிற கயிறை கூட உருவி எடுத்துதான் படுக்க வைப்பாங்க நீ ஆசைப்பட்ட மண்ணு மேல.
மண்ணதா வெத உன்னதா அது நூறா மாத்தி நீட்டுமே, நின்னதா எங்க பொண்ணுதா மறு வீட்டை ஏத்தி காட்டுமே. நெட்ட இல்ல குட்டை இல்ல ரெண்டு கரையும் நேராக, கொட்டும் மழை கொட்டையில தாங்கி பிடிக்கும் ஆறாக. யாரு பெருசுன்னு எண்ணாத விட்டு தள்ள, வண்ணம் என்னஞ்சே நின்னாத வானவில்ல. ஆணும் பொண்ணும் ஒன்ன கொன்னு சேர்ந்து வாழ வேணும் கண்ணு, உள்ளத உள்ளத நல்லத நல்லத கேட்ட. மருதாணி சிவப்பு சிவப்பு, மகராணி சிரிப்பு சிரிப்பு, மருதாணி சிவப்பு மணமேட நினப்பு நினப்பு.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் அவங்க உழைப்பாளி. நல்லா உழைச்சவங்க எல்லாமே முன்னேற முடியாது. நல்லா உழைச்சவங்க எல்லாம் வெற்றி அடைய முடியாது. எல்லாருமே பெரிய வெற்றி அடையணும், நல்லா சக்சஸ்ஃபுல் ஆகணும், நிறைய பணம் பேச சம்பாதிக்கணும்னு சொல்றதான் வந்து எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஸோ வெறும் முயற்சியால உழைப்பால மட்டும் வந்து இல்லை, நமக்கு வந்து ஆண்டவனுடைய அருள் அது இருக்கணும், நமக்குடைய நல்ல ஒரு எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும்.
நல்லா இருக்க, நல்லா இருக்க போற, எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவருக்கும் நல்லதே நடக்கும். வணக்கம்.